டிசம்பர் மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் ஒரு நாளும் எங்களை மறவாதவரே, எங்களை விட்டு கொடுக்காதவரே, இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தவரே, பராமரிக்கிறவரே, அப்பா அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் இந்த ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நீர் எங்களோடு கூட உடன் பயணித்தீர். உம்முடைய பரிசுத்த திருக்கரம் எங்களோடு கூட நடத்தியது. எங்களை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காமல் அப்பா, நாங்கள் உள்ளே போகும்போதும் வெளியே வரும்பொழுதும் உம்முடைய தூதர்களுக்கு எங்களை காவலாக வைத்து எல்லா விதமான அசம்பாவிதங்களுக்கும் இயற்கை பேரிடர் சுழல்களுக்கும் நீர் எங்களை பாதுகாத்தீர். அப்பா, எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், உலகத்திற்குரியவைகள், பாவங்கள், தீமைகள், அப்பா சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றிலிருந்தும் நீர் எங்களை பாதுகாத்தீர், எங்களை பராமரித்தீர். நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா நாங்கள் நன்றியோடு நாங்கள் நினைவு கூறுகிறோம். அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, இந்த திருவருகை காலத்தின் நாட்களில் அப்பா உம்முடைய வருகைக்காக எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்றீர். எங்கள் உள்ளங்களில் உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் வரவேற்க எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். அப்பா, இந்த நாளில் எழுதும் கூட அந்த ஒரு பிரசன்னத்தோடு கூட நீர் எங்களை வழிநடத்தின உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் செல்லும் பாதைகளிலெல்லாம் அப்பா சந்திக்கின்ற மனிதர்கள் எல்லாம் உம்முடைய பிரசன்னத்தை கண்டுகொள்ளும்படி, உம்முடைய வல்லமையை நாங்கள் உணரும்படி எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாக நீர் பயன்படுத்தினதற்காக, நீர் உம்மை வெளிப்படுத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் பெற்றுக்கொண்ட விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீர் எங்களை நடத்துகிற விதம் அப்பா, இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும், இப்படியாய் நாங்கள் தூக்கி சுமக்கப்படுவதற்கும், இப்படியாய் நாங்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் அப்பா நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் குடும்பம் எம்மாத்திரம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல, ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவர் புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். எனக்காக நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட பரிசுத்த திருக்கூட்டமாகிய நாங்கள், உம்மால் தெரிந்தெடுக்கப்பட்ட பரிசுத்த ஜனமாகிய நாங்கள் ஒரு குடும்பமாய் உம்மை ஆராதிக்கிறோம். தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற அப்பா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி ஐயா. அப்பா, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அன்றாடம் தியானிக்கும் பொழுது எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ நெருக்கடிகள், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ நிந்தை அவமானங்கள் எங்களை சுற்றிலும் எங்களை நெருக்குகிறது. ஆனாலும் கூட நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் நீங்கள் கலங்க வேண்டாம். இதோ நான் உலகை வென்றுவிட்டேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாக இந்த உலகை வெல்வதற்கு, போராட்டத்தை வெல்வதற்கு, சாத்தானை எங்கள் காலடிகளில் முறியடிப்பதற்கு நீர் வல்லமை கொடுக்கிறதற்காக நன்றி ஐயா. தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல, உம் துணையோடு எப்படியும் தாண்டுவேன், உம் துணையோடு எம்மதிலையும் தாண்டுவேன், எப்படியும் நசுக்குவேன் என்று சொல்லி உம்மை எங்கள் ஆற்றலாக, வலிமையாக, எங்கள் அரைக்கட்சியாக, எங்கள் அடைக்கலமாக கொண்டு இந்த உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களையும் எங்களால் வெற்றி பெற முடியும் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். அப்படியாகவே நீர் கொடுக்கிற அந்த வல்லமைக்காக, ஆற்றலுக்காக நன்றி. சங்கீதக்காரரோடு இணைந்து அப்பா நீர் பரிசுத்தர், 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 விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து அல்லேலூயா, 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 ஓசான்னா, மாட்சியும் மகத்துவமும் ஆராதனையும் ஒருவருக்கே என்று சொல்லி ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் சேருகிற உம்மை, தாவீதின் திறவுகோலை உடையவராயிருக்கிற உம்மை, ஆதியும் அந்தமுமாயிருக்கிற உம்மை, முதலும் முடிவுமாயிருக்கிற அப்பா அகரமும் நகரமுமாயிருக்கிற இதோ அப்பா ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாயிருக்கிற உம்மை, விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி ஓ மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிற தெய்வமாகிய உம்மை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. தாய் கன்னிமரியாளோடு, விண்ணக கூட்டத்தினரோடு, எல்லா வானதூதர்களோடு, புனிதர்களோடு, காவல் சமணசுக்களோடு, மறை சாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். தெய்வமாக உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட அந்த நூற்றுவர் தலைவருடைய வாழ்க்கையின் வழியாக அப்பா எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்துகின்றீர் ஐயா. என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்று சொல்லி இதோ தன்னுடைய மகனுடைய சுகத்திற்காக உம்மண்டை வந்த பொழுது அப்பா நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்று நீர் சொன்ன பொழுது அப்பா அந்த நூற்றுவர் தலைவர் நீர் என் வீட்டிற்கு அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான் என்று சொல்லி இதோ தன்னுடைய ஒன்றுமில்லாமை உணர்ந்து, உம்முடைய வல்லமையை உணர்ந்து, உம்முடைய அதிகாரத்தை உணர்ந்து ஓ அப்பா தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகிறான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளன. நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார், என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அதை செய்கிறார் என்று சொல்லி இதோ இந்த உலகத்திற்குரிய படை வீரனாகிய இதோ தலைவராயிருக்கிற என்னையே இந்த உலகத்தார் மதிக்கும் பொழுது சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் ஒரு வார்த்தை சொன்னால் இதோ என் மகனும் சுகம் பெற்றுக் கொள்வான். இதோ உலகம் அனைத்தும் உமக்கு அடிபணியும், உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு, உம்மால எல்லாம் கூடும் என்று சொல்லி உம்முடைய வல்லமை உணர்ந்தவராக உம்மால எல்லாம் கூடும் என்று அறிக்கையிட்டு சுகத்தை பலனை பெற்றுக்கொள்கிறான். ஆமாண்டவரே, யாரிடமும் இத்தகைய நம்பிக்கை நான் கண்டதில்லை என்று சொல்லி அவருடைய நம்பிக்கையை பார்த்து மெய்சிலிர்ந்து போன நீர் இதோ உம்மால சுகத்தை கொடுக்காமல் இருக்க முடியாமல் போயிற்று. ஆமாண்டவரே, சுகத்தை கட்டளையிட்டீர். ஆமாண்டவரே அப்பா விசுவாசத்திற்கு நிச்சயமாய் கைமாறு கொடுக்கிற தெய்வம் நீர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர் ஐயா. அநேக நேரம் எங்களால் அற்புதங்களை காண முடியாததற்கு காரணம் எங்களுடைய நம்பிக்கையின்மை, எங்களுடைய அவிவிசுவாசம், எங்களுடைய தாழ்ச்சியின்மை. அப்பா, எங்களையே நாங்கள் வெறுமையாக்காமல் உம்முடைய வல்லமையை உணராமல் அநேக நேரம் எங்கள் தகுதியை நம்பி, எங்கள் அறிவை நம்பி, எங்கள் ஆற்றலை நம்பி, எங்கள் சுய பலனை நம்பி, இதோ இந்த உலகத்தை நம்பி, உலக மனிதர்களை நம்பி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது வியாதியாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், கடன் பாரமாக இருந்தாலும், குடும்ப சமாதானமற்ற சூழ்நிலையாக இருந்தாலும், குழப்பம் நிறைந்த சூழ்நிலையாக இருந்தாலும், உலகம் எங்களுக்கு தீர்வு கொடுக்குமா, உலக மனிதர்கள் எங்களுக்கு தீர்வு கொடுக்குமா என்று சொல்லி உலகத்தை நாடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலக மனிதர்களை நாடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஜெப வேளையில உம்மை நம்புகிற பிள்ளைகள் ஒரு நாளும் திக்கற்றவர்களாய் நீர் விடமாட்டீர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு நீர் கைமாறு கொடுக்கிற தெய்வம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். அப்பா, உம்முடைய அப்போஸ்தலர்கள் கேட்டது போல எங்கள் நம்பிக்கையிலிருந்து எங்களை சுகமாக்கும் என்று ஜெபித்தது போல இந்த ஜெபத்திலையும் கூட நாங்களும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நம்பிக்கையின் மேலிருந்து, எங்கள் அவிவிசுவாசத்திலிருந்து எங்களை சுகமாக்கும் என்று சொல்லி உம்முடைய சன்னிதானத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. அப்பா, நம்பிக்கை தான் கிறிஸ்தவத்தின் அடிப்படை என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அந்த நம்பிக்கை இல்லாமல் எங்களால் சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. அப்படியா எங்கள் நம்பிக்கை அறிக்கையிடுகிறோம். உம்மால் கூடும், உம் வார்த்தைக்கு வல்லமையுண்டு, உம்முடைய பார்வை எங்கள் பார்த்தால் போதும், உம்முடைய தொடுதல் எங்களை தொட்டால் போதும், நாங்கள் சுகம் பெறுவோம், நாங்கள் விடுதலை பெறுவோம் என்று அறிக்கையிட்டு இந்த ஜெப வேளையில் எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி எங்கள் குடும்பத்தை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா பல்வேறு கவலைகளோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, இருதயத்தில் இருக்கிற பாரங்களோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கடன் பிரச்சனைகளோடு, எப்பக்கமும் நெருக்கப்படுகிற, எப்பக்கமும் காயப்படுத்தப்படுகிற, அடிக்கப்படுகிற சூழ்நிலைகளோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படட்டும், சமாதானம் உண்டாகட்டும். இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான குறைகள் நிறைகளாய் மாறட்டும். அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படட்டும். எல்லா விதமான சாத்தானுடைய கோட்டைகளும் முறியடிக்கப்படட்டும். பிள்ளைகளுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அப்பா பரலோக பூலோக ஆசீர்வாதத்தை அவர்கள் பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ளட்டும். இந்த திருவருகையின் நாட்களில உம்முடைய வருகைக்காக எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கழிவுகள், எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற அசுத்தங்கள், உமக்கு பிரியமில்லாத நீர் விதைக்காத நீர் நடாத நாற்றுகள், களைகள், விதைகள் வேரறுக்கப்பட்டு அப்பா நீ தங்கி வாழுகிற பரிசுத்த பலிபீடமாக, தீவன தொட்டியாக எங்களுடைய இருதயம் மாறும்படிக்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்து எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், வாழ்நாளில் ஒவ்வொரு நொடியும் போராட்டங்களோடு, நிந்தை அவமானங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக, சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக, நிம்மதியை பெற்றுக்கொள்வார்களாக. குடும்பங்கள் விசுவாசத்தில் கட்டி எழுப்பப்படுவதாக, ஜெப ஆவி ஊற்றப்படுவதாக, உலகமோ உலகத்திற்குரியவைகளோ பாவமோ பாவத்திற்குரியவையோ எதுவுமே உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் தொடர்ந்து எங்களை வழிநடத்துவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல மரணத்தை பெற்றுக்கொள்வார்களாக. மரணத்தை சந்தித்திருக்கிற பிள்ளைகள் உம்முடைய பரலோக வான்வீட்டிலே உம்மை முகமுகமாய் தரிசிப்பார்களாக. அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையும் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.